அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். கல்லூரியிலே படிக்கக்கூடிய ஒரு இளைஞன், ஐவேளை தொழக்கூடியவன் மட்டுமல்ல, சமூக சேவையிலே தன்னை இணைத்து கொண்ட ஒரு இளைஞன். எங்கு என்ன உதவிகள் தேவைப்பட்டாலும் தன்னார்வலராக அங்கே முதன் முதலில் இடம்பெறக்கூடிய அந்த இளைஞன். எந்த நல்ல காரியம் ஏற்பட்டாலும் அந்த இளைஞனை அங்கே பார்க்கலாம். அந்த இளைஞன்ட்ட நிறைய நமக்கு தேவையான செய்திகள் நிறைய இருந்தது. நம்மை யோசிக்க வைக்கக்கூடிய, நம்மை பிரமிக்க வைக்க செய்யக்கூடிய பல பொதுநல தொண்டுகளை அந்த இளைஞன் செய்திருந்தான். ஒரு நாள் அந்த இளைஞன் ஒரு வக்துக்கு கொஞ்சம் தாமதமாக வந்தபோது அந்த இளைஞனிடத்திலே கேட்டேன், ஏன் கொஞ்சம் லேட்டாயிருச்சு என்னும் போது அவர் சொன்னார், இப்பொழுதுதான் ஒரு மையத்தை குளிப்பாட்டி விட்டு வருகிறேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே எனக்கு அப்படியே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. சம்பந்தம் இல்லாத, உறவுகள் இல்லாத, அவருடைய நெருங்கிய சொந்த பந்தம் இல்லாத ஒரு மையத்தை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி இவர் போயிட்டு அந்த மாபெரும் சேவையை செய்துவிட்டு வருகிறார். இந்த மையத்தை குளிப்பாட்டுறது, இந்த கபருக்குள்ளே இறங்கி மையத்தை அடக்கிறது, கஃன் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு அப்பாற்பட்ட விஷயம் அல்ல. இது அதிகமாக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இதெல்லாம் செய்வதற்கு ஒரு விதமான துணிச்சல் நமக்கு வேணும். எல்லோருனாலையும் இதை செஞ்சிட முடியாது. ஒரு மையத்தை அப்படியே தூக்கிறதே சாதாரண விஷயம். அதை குளிப்பாட்டுறது அப்படின்னா அது ஒரு தைரியம் உள்ளவர்கள், மறு உலகத்தின் மீது பேராவல்கள் உள்ளவர் மட்டும்தான் செய்ய முடியும். சமீபத்தில் கூட நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் மையத்தை எப்படி குளிப்பாட்டுவது என்பதற்கு பயிற்சி முகாமெல்லாம் நடத்திய நிகழ்வுகள் பல இடங்களிலே அரங்கேறியது. ஆம், என்றைக்காயிருந்தாலும் நாம் மையத்தாக கூடியவர்கள்தான் என்ற உணர்வு உள்ளவர்கள்தான் இதை செய்ய முடியும். இது போன்ற நல்ல செயல்கள் உங்களிடத்திலே இருக்கிறதா? என்றைக்கும் மையத்தை குளிப்பாட்டி இருக்கிறீர்களா? கபருக்குள் இறங்கி கபரை அடக்கி இருக்கிறீர்களா? மையத்தை யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்களும் உங்களை அந்த சேவையோடு இணைத்து கொள்ளுங்கள். இறைவனுடைய அருளை பெறுங்கள். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.